கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வீர முருகனை கண்டிக்கின்றோம்.
ஊழல் செய்யும் பெருச்சாளிகளே
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய் கன்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேரையூர் தாலுகா
பேரையூர் தாலுகா
வட்டாட்சியர் செல்ல பாண்டியன்
வட்டாட்சியர் செல்ல பாண்டியன்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதுரை மாவட்டத்தினுடைய பேரையூர் தாலுகா தாசில்தாராக பணியாற்றி கொண்டிருக்கும் திரு செல்லப்பாண்டியன் அவர்களை கண்டித்தும், தேர்தல் அதிகாரியாக தொடர்ந்து இந்த பகுதியில் பதினைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக பணியாற்றி வரும் ஊழல் பெருச்சாளி வீரமுருகனை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள அன்பிற்குரிய இளவல் சட்டத்தரணி எம் எஸ் முருகன் அவர்களே, என் அன்பிற்குரிய தம்பி சட்டத்தரணி அமலன் அவர்களே, எங்கெல்லாம் இந்த சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கும் என் அன்பிற்குரிய அண்ணன் சையத் அவர்களே, இது ஒரு ஜனநாயக நாடாக போற்றக்கூடிய இந்த பெருந்தேசத்தில், இந்த மதுரை மண்ணில், இந்த பேரையூர் தாலுகாவில் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் என்பது அந்த சேவை மையம், அந்த வட்டாட்சியர் அலுவலகம் என்பது ஏழை எளிய மக்களுடைய சிக்கல்களை தீர்த்து அவர்களுக்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த தாலுகா அலுவலகம் என்பது நிறுவப்பட்டு அதற்கான வேலை திட்டமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கென்று எந்த உரிமையும் இல்லை. இந்த தமிழகத்திலே, இந்த திராவிடர் ஆட்சி காலத்திலே, அதுவும் இந்த மதுரை மண்ணிலே, இந்த பேரையூர் தாலுகாவில் ஊழல் தலைவிரிச்சு ஆடுகிறது என்றால்
ம்.
மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தினுடைய சீர்கேடு, அவர்களுடைய கவனக்குறைவு தான் இங்கு காரணமாக இருக்கிறது.
கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ.
எதிலும் ஊழல். பெரும் முதலாளிகள் எல்லாம் இந்த மண்ணில் நீர்வளங்களை சுரண்டி நீர் நிலைகளை அழித்து அதுல பட்டா போடுறேன். அதற்கு இந்த நிர்வாகம் துணையாக இருக்குது. அதற்கு இந்த செல்லப்பாண்டியன் வீரமுருகன் துணையாக நிற்கிறார். ஆனா ஏழை எளிய மக்கள் ஒரு ஓட்டு வீடு, ஒரு குடிசை வீடுக்கு வந்து பட்டா கொடுக்க நீங்க மறுக்கிறீங்க. அப்ப காரணம் என்ன? இங்க பெரும் முதலாளி பணக்காரன் மட்டும்தான் இங்க வாழ முடியும். இங்க பணம் கொடுத்தாத்தே எல்லா வேலையும் நடக்குங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. எளவு வீட்டுல கூட ஊழல், எளவு வீட்டுல கூட ஊழல். இந்த தமிழக மண்ணில் ஈமக்கரிக்கு செலவுக்கு கொடுக்கிற இடத்துல கூட காசு கொடுத்தாத்தே அந்த ஈமக்கரிக்கான செலவு கூட கொடுப்போம்னு சொல்றது இந்த வட்டாட்சியர் அலுவலகத்துல தான் நடக்குது. என் அன்பிற்குரிய தம்பி, இந்த சிலைமலைப்பட்டி பகுதியில வந்து அழகர்சாமி என்ற ஒரு நபர் வந்து தனி நபர், ஒரு ஏழை விவசாயி, ரெண்டாயிரத்தி பத்துல வாங்குறாரு. அழகர்சாமி என்ற ஒரு நபர் வந்து தனி நபர், ஒரு ஏழை விவசாயி, ரெண்டாயிரத்தி பத்துல வாங்குறாரு. ஐநூத்தி இருபத்தி எட்டு சதுரடி அவர் வாங்கியது வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வாங்குறாரு. அவரோட உறவினர்கள்ட்ட வாங்கிய பொழுது அதற்கான பதிவு துறையில வந்து பத்திரமும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, பட்டாவும் வாங்கப்பட்டிருக்கு. அவருக்கு விற்கப்பட்ட அதே நபர் தன்னுடைய மனைவிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல தானம் கொடுக்கிறார். அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்டா கேட்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். பட்டா கேட்கிறாரு. அப்ப பட்டா கேட்கும் பொழுது நம்ம தரப்புல என்ன செய்யறோம்? இதோ பேரையூர் உரிமையல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கில் நிலுவையில் இருக்கும் பொழுது நீதிமன்றம் போறோம். எதிர்த்தரப்பு நீதிமன்றம் போன பிறகு யாரெல்லாம் தனக்கான உரிமைக்காக நீதிமன்றம் போகும் பொழுது நீதிமன்றம் என்ன உத்தரவு ஆணை கொடுக்கும் என்றால் விசாரணை செய்து அவர்களுக்கான பிரச்சனை வந்து தீர்த்து கொடுக்கணுங்கிறது விதி. இதைத்தான் நீதிமன்றம் சொல்லுது. அப்ப இந்த நீதிமன்ற நிலுவையில் இருக்கும் பொழுது நாங்கள் வந்து மனு கொடுக்கும் பொழுது இந்த செல்லப்பாண்டியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு? உங்களுடைய வழக்கு நிலுவையில் இருக்கு, உங்களுக்கு நாங்க பட்டா வழங்க முடியாதுன்னு இவர் சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல இந்த தாசில்தாராக பணியாற்றக்கூடிய செல்லப்பாண்டி அவர்களும் தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த வீரமுருகன் அவர்களும் அந்த எதிர்த்தரப்புல எதிர்த்தரப்பினரிடமிருந்து பணங்களை பெற்றுக்கொண்டு, லஞ்சமாக பெற்றுக்கொண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும், பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுடைய நில அளவை என்ற ஒரு மனுவை வந்து தயார் செய்து வைத்து அந்த தம்பி அழகர்சாமி கிட்ட கொடுக்கும் பொழுது இரண்டாவது ஆறாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்குறேன். அன்னைக்கு உன்னுடைய நிலத்தை நாங்க அளக்க போறோம், நீ வந்து தயார் நிலையில இருக்கணுங்கிறதுக்காக இந்த அதிகாரி ரெண்டு அதிகாரியும் இந்த செல்லப்பாண்டியும் வீரமுருகனும் வந்து ஒரு ஏழை எளிய ஒரு விவசாயி பதினைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பாக தனக்கு பத்திரமும் பதிவு செய்து பட்டாவும் கையில வைத்திருக்கும் போது காவல்துறை துணை கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் தேதி நான் அளப்பேன் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசடிங்கிறதை என் அன்பிற்குரிய உறவுகள் தான் புரிஞ்சுக்கணும். விவசாயி என்ன செய்வாரு? கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்ன செய்வாரு? வேற வழி இல்ல, வேற வழி இல்ல. குடியிருக்கிற வீட்டுல எனக்கான நிலத்துல கூட நான் இங்க வாழ முடியாதுன்னா அவரை சாகிற நிலைக்கு தூண்டியது இந்த அதிகாரி, இந்த செல்லப்பாண்டியன், இந்த வீரமுருகன். இவர்கள் ரெண்டு பேரோட தூண்டுதல் அவர் உள்ள வந்து தாலுகா அலுவலகத்துல, இந்த தாசில்தார் வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி தீ குளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார் என்றால் இந்த குலகாரன் இவங்க ரெண்டு பேரும் தான். இந்த குலகாரன் அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அவர் மேல வழக்கு அழகர்சாமி மேல பதிவு செஞ்சிருக்கு. வந்து தன்னுடைய உயிரை கூட மாய்த்து கொள்ளும் அளவிற்கு நெருக்கடி கொடுத்தது இந்த ஊழல் பெருச்சாளி, இந்த செல்லப்பாண்டியன், இந்த வீரமுருகன், இந்த ரெண்டு கடுகோழ்ந்தே இந்த பெருச்சாளிகளால இந்த பகுதியே வந்து ஊழல் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு வழக்கறிஞர்களோட பலமுறை நம்ம நிக்கிறோம். சொந்த நிலம், தன்னுடைய சொந்த நிலத்திற்கு பட்டா போடுறதற்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி, ஆயிரத்தி எட்டு குறுக்கு விசாரணை. எதற்கு போடணும்? உயர் நீதிமன்றத்தில் ஆணை இருக்கிறது. உயர் நீதிமன்றத்துல என்ன இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து உயர் நீதிமன்றம் உரிமையல், அதாவது வந்து அந்த சொத்து நிலுவையில் இருக்கும் பொழுது அவர்கள் பயன்படுத்த அலுவலகம் என்பது எந்த விதத்திலே வந்து இடையூறு செய்யக்கூடாது, விசாரணை செய்யக்கூடாது என்று சட்டம் இருந்தும் கூட இந்த ஊழல் பெருச்சாளி, இந்த திருட்டு நாய் மாற்றானிடம் வந்து கைகூலியாக பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு ஏழை எளிய ஒரு விவசாயி அந்த அழகர்சாமி வீட்டுல நான் அளப்பேன், இன்னொருத்தருக்கு பட்டா போட்டு கொடுப்பேன்னா பத்து திமிரு. அப்ப காரணம் என்ன? இந்த இடத்துல மதுரை நிர்வாகம் இவரை கண்டுகொள்ளாமல் வாங்கிய கைவிட்டுக்கு துணை நின்ற அத்தனை பேர் இங்க வந்து பெருச்சாலியா தான் இருக்கிறியா, பூரா கொள்ளக்காரன்.
நியமக்கறி வாங்குறதுல துட்டு, பட்டா அளக்கணுமா துட்டு, எதுக்கு வந்தாலும் துட்டு போனாலும் துட்டு, காசு காசுன்னு சாகுறீங்களடா. அப்புறம் எதுக்குடா அரசு? அரசு கொடுக்குற உனக்கு மாத சம்பளம், மக்களுடைய வரி பணம். அந்த மக்களுடைய வரி பணம் எதுக்குடா கொடுக்குது? உங்களுக்கு மாதந்தோறும் வேலை செய்யறதுக்கு தாண்டா சம்பளம் கொடுக்குது. அதுவும் இல்லாம வர்ற ஒரு அப்ராணி அந்த ஏழை எளிய மக்கள் தெரியாத பாமர மக்கள்கிட்ட கூட பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து துட்டை புடுங்குறீங்களடா. விளங்குவீங்களாடா நீங்க எல்லாம்? விளங்குவீங்களா நீங்க? ரெண்டாயிரத்து பத்திரம் என்ன வயிற்றுக்கடா ஓட்டு கொடுத்தீங்க? பட்டா எதுக்குடா அழகுசாமி போட்ட சொல்றான்? பத்திரம் எதுக்குடா பதிச்சீங்க? பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொடுத்த பட்டா காக்கிறேடா, அவனுக்கு என்ன மயத்துக்குடா அவன் வீட்டுக்கு வந்து அளக்க போற? அப்ப திமிர்றா உனக்கு அதிகாரம் என்கிட்ட இருக்கு, என்ன செய்ய முடியும், நான் வச்சதே சட்டம் அப்படிங்கிற திமிரு, அந்த தெனாவட்டு, அந்த அதிகார திமிருனால அந்த அப்ராணி அந்த அழகுசாமி கிட்ட போய் நீ அள. அதானே நான் செத்து இருந்தா அவன் குடும்பம் போயிருக்கோம், அவன் கொண்டாட்டியோட தாலி அங்க அன்னைக்கு வந்து புரிஞ்சா? ஒரு சாதாரண பாமரன் அடுத்து என்ன நடக்குன்னு தெரியாது. தனக்கு இருக்கிறது கையால வீடு, ஒரு சென்ட் நிலம், அந்த இடத்துல கூட நீ இன்னொருத்தருக்கு துட்டை வாங்கிட்டு புடுங்கி கொடுக்குறேன்னா தாலி அந்திருக்கும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது இந்த அரசு? என்ன கொடுக்கும் சொல்லுவா பண்ணி சொல்லு நீ பாப்போம். ஏமக்கறி சுடுகாட்டுல கூட துட்ட புடிங்கிற வர்ற பொழுது என்ன எல்லா அதிகாரியும் வரும்பொழுது பையன் நிறைச்சிட்டு போறதுக்கு நீ வந்து ஆளா நிக்கிறியா ஒழிய மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு யாரா இருக்க நீ? சொல்றா, யாரா இருக்க நீ? ஒருத்தல்லடா மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு இங்க யாரும் இல்லடா. பூரா காட்சி கொடுத்தவன், கூட்டு கொடுத்தவன், களவாணி பையன், திருட்டு பையன், பூரா பேர நீ அதிகாரியா இருக்கிறான். நீ ஒருத்தனும் வழங்க மாட்டான். நீ பாப்போம், நீ வந்து வர இருபத்தி மூணாம் தேதி மதுரையில கண்டன ஆர்ப்பாட்டம் தொடரும், அதை நீ மனசுல வச்சுக்கோ. அதிகாரிகள், என் அன்பிற்குரிய உறவுகள், உளவு பிரிவு இதுல தலையிட்டு இதற்கான அந்த அழகர் சாமியோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கல. வரும் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் மதுரையில வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். இது ஏதோ பத்து பேர் கூடி இவன் கத்திட்டு போறியா மட்டும் நினைக்காத, மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகத்துல சூறையாடி விட்டுருவோம், பாத்துக்கோ. நீ நீ எங்களுக்காக வேலை செய்யறடா, நீ எங்களுக்காக வேலை செய்யற, உனக்காக நாங்க வேலை செய்யற, நீ எனக்கு வேலை செய்யற. ஏன்னா நான் கொடுக்குற பணம், நான் கொடுக்குற வரி, கடையில வந்து தேநீர் சாப்பிட்டாலும் நடந்தாலும் போனாலும் நான் கொடுக்குற வரிடா, நான் நான் கொடுக்குற வரியில வாங்குற சம்பளம் உனக்கு. இதெல்லாம் போக பாமர மக்கள்கிட்ட இருந்து பிச்சை எடுக்கிறது, குடுக்கிறது, இதானடா பொழப்பு. இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. எத்தனை தடவை ஒரு பட்டாவுக்காக உனக்கு வர்றதுக்கு நீதிமன்ற ஆணை இருக்கு. இது பட்டாவை அளந்து கொடுக்கற திமிரு, உனக்கு நேரம் இருக்காது. பாவம் ஜமீன்தார் வீட்டு புள்ள பொழுதுபோக்கு நீ வந்து வர்ற. பட்டா கொடுத்தா பத்து நாள் விசாரிக்கணும்டா. அதான அதிகாரியோட திட்டம், அதான அவனுடைய வேலை. அதை தவிர்த்து நீ இந்த இடத்துல வந்து காலதாமதப்படுத்துறது. ஒரு பாயினா ஒரு சையத ஒரு சொந்த நிலம், அந்த சொந்த நிலத்துக்காக நூறு தர அலைகிறாரு, நூறு தர. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியதுக்கு நீ வந்தா காசு, நடந்தா காசு, உட்கார்ந்தா ஒன்னாம் தேதி ஆனா உனக்கு சம்பளம், எங்களுடைய வரிப்பணம் வந்துடும். நூறு தடவை ஒரு மனுஷன் உட்கார்ந்து என்னுடைய நிலத்தை அளந்து கொடு, எனக்கு அதை பட்டா கொடுன்னு கேட்கிறாரு. ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சா? நாங்க பட்டா கொடுத்தாலும் விசாரிக்கிறேன், எதிரி கொடுத்தாலும் விசாரிக்கிற, ரெண்டு பக்கமும் துட்டு வாங்குற.
எவன் வந்தாலும் காசு வாங்குற நீ. ஆனா காசு வாங்கி யாருக்காவது ஒருத்தனுக்கு நீ அளந்து கொடுத்து இந்த இடத்துல ஒரு நீதி சொன்னோம், வந்தவனுக்கு ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சென்ட் பட்டாவுக்கு நான் ஏதாவது கொடுத்தேன் நீ சொல்லுவாப்ப, நீ லிஸ்ட் போடு. யாருக்காவது நான் அந்த இலவச பட்டா கொடுத்தேன், இந்த மக்களுக்கு ஈமக்கரியில வந்து எந்த காசு வாங்காம இவங்களுக்கு வந்து ஈமக்கரிக்கு துட்டு கொடுத்தேன், இல்ல அந்த இடத்துல நான் அளந்தேன், புறம்போக்கு ஊர் சாவடி அத்தனை நீர்நிலைகளை பூரா அழிச்சு எல்லா இடத்துலயும் பட்டா, இது மலைகளா இருக்கும்போது இந்த இடத்துக்கு எப்படி பட்டா போட்டு கொடுத்தேன் நீ சொல்லுவாப்பா. மத்ததெல்லாம் இருக்கு, இந்த இடத்துல எப்படி வந்துச்சு? மலையடி வாரத்திற்கு பிறகு இந்த பக்கத்துல இருநூத்தி ஐம்பது மீட்டருக்கு மேல எந்த கட்டடமும் இருக்கக்கூடாது, இது எப்படி இந்த கட்டடம் வந்துச்சு? அப்ப வளர்த்தவனுக்கு மட்டும் இங்க வாழலாம், அப்ப எளியவன் இங்க சாகணும். அதான உன்னோட விதி, அதான உன்னோட சட்டம். மாவட்ட நிர்வாகங்கிறது எதுவுமே கண்டுக்கல. பூரா கொள்ளையடிக்கிறான், பூரா கொள்ளை, பூரா கொள்ளை. ஏழை எளியவனுக்கான எந்த வேலை திட்டமும் இல்ல. சர்வ நாசம், சர்வ சர்வ நாசமா இருக்குங்க. ஒரு விவசாயி வந்தாலும் அவனுக்கான வேலை திட்டத்தை செஞ்சு கொடுக்கல. நீர்நிலைகள் அழிஞ்சு போச்சு, ஏழை எளிய மக்கள் வாழ முடியல. ஓட்டு வீடு, குடிசை வீடு ரெண்டு ஓடப்பட்டு வச்சிருக்காங்கன்னா சிலார்பட்டி வருவாய் கிராமத்துல வந்து ரெண்டு கோடி ரூபாய் சொத்துக்கு ஒரே நேரத்துல பட்டா பட்டு கொடுத்திருக்க இந்த செல்லப்பாண்டியனும் வீரமுருகனும். ஒரே நாள் அது எப்படி நடந்துச்சு? கோடி ரெண்டு. அப்ப உனக்கு வாங்கினது எத்தனை? இருபது லட்சம் வாங்கினியா, நாற்பது லட்சம் வாங்கினியா? அது எப்படி ஒரே நாள் எப்படி பட்டா வந்துச்சு? பல நாட்களாக போராடுறியா எனக்கான பட்டா கொடுன்னு அவனை விசாரிக்க அவனுக்கு துப்பும் இல்ல வக்கும் இல்ல. பிறகு எப்படி அந்த சிலார்பட்டியில ரெண்டு கோடி ரூபாய் சொத்துக்கு எப்படி ஒரே நாள்ல நீ வந்து போட்ட? அதற்கான காரணம் என்ன? அப்ப துட்டு கொடுத்தா நான் போராடுவேன், நீ துட்டு கொடுத்தா வேலை செய்வேன், அப்ப துட்டு கொடுக்கலன்னா அலைய விடுவேன். இதுதான ஒரு சட்டம். சிலமலைப்பட்டியில பிரிவினை இல்லாத சொத்து, அதற்கு தனிப்பட்ட உரிமைகள் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும் பொழுது வந்து எந்த விதத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் குறுக்கீடு செய்யக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்ட வரைவு இருக்கிறது. ஆனா அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன். இங்க எதுவும் கேட்கறதுக்கு நாதி இருக்கா? ஏழை ஏழை மக்களுக்கு எவனுக்கு அரசியல் இருக்கு சொல்லுவாப்பா? எவனுக்கு இல்ல. ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்தந்த தாலுகா வாரியாக பிரிக்கப்பட்ட அந்த நிர்வாக அதிகாரம் முழுக்க முழுக்க பணச்சுரண்டலுக்கு ஆளாகும் பொழுதுதான் ஏழை எளிய மக்கள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு போராட்டம் என்பது உச்சகட்டத்திற்கு வருகிறது. வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வார்த்தைகள் மட்டும் இந்த மண்ணில் வரியாகாது. என் அன்பிற்குரிய இளவல்கள், ஏழை எளிய மக்கள் நாடு கேட்கல, தான் வாழ்வதற்கு வீடு கேட்கிறார். இதை ஆய்வு பண்ணி பெரும் முதலாளிகள் எல்லாம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தனக்கான வசதிக்காக பட்டாக்களும் பத்திரங்களும் போடும் பொழுது மட்டும் முட்டை அவையில கண்ணு அவிஞ்சு கிடக்கு. ஏழை எளிய மக்கள் தனக்கான வீடு வேணும், இருக்க ஒரு சென்ட் நில வேண்டும் என்று கேட்கும் பொழுது மட்டும் இல்லாத சட்டமெல்லாம் இங்கு குறுக்கீடு வருகிறது. பணம் தான் அதற்கு காரணம் என்று இந்த நிர்வாகம் மீண்டும் மீண்டும் தன்னை தவறை திருத்திக் கொள்ளாமல் தனக்கான வேலை திட்டத்தை தொடர்ந்தால் வட்டாட்சியர் அலுவலகம் கண்டிப்பாக பெருந்திரளான ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் முற்றுகையிடுவோம். வரும் இரு திங்கள் வரும் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இதே போராட்டம் பல்லாயிரம் மக்களை திரட்டி நாங்கள் ஒன்று திரண்ட போராட்டமாக தொடர்ந்து மதுரையில் வந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். கூடிய மக்களுக்காக நன்றி.